வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவை அருகே விசிக பிரமுகரை வெட்டிய கும்பலுக்கு போலீசார் வலைவீச்சு. வடி சாராய ஆலய ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்து பல்வேறு கட்சியினர் போராட்டம். பேரறிஞர் அண்ணா நினைவு தினத்தையொட்டி அவரது உருவ சிலைக்கு அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை. இனி விரிவான செய்திகள். புதுவை அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பிரமுகரை வெட்டிய கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். புதுவை அடுத்த தமிழக பகுதியான விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் இந்திரா நகரைச் சேர்ந்தவர் முகமது ஷெரீப் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கோட்டக்குப்பம் நகர பொருளாளராக உள்ளார். இவரது மகன் யூசுப் அலி என்பவர் கோட்டைமேடு பகுதியில் டிவி கேபிள் பணி மேற்கொண்டிருந்தார். அப்போது அதே பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் யூசுப் அலியை சரமாரியாக தாக்கியுள்ளனர். முன் விரோதம் காரணமாக இந்த சம்பவம் நடைபெற்றதாக கூறப்படுகின்றது. யூசுப் அலி தாக்கப்பட்ட விவகாரம் அறிந்து அவரது தந்தை முகமது ஷெரீப் மேலும் ஒரு சிலருடன் சென்று தாக்கிய இளைஞரின் வீட்டிற்கு சென்று அவரை கண்டித்துள்ளார். அப்போது இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம், லேசான கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. இரு தரப்பிலும் சமாதானம் ஏற்பட்டு கலைந்து சென்றனர். ஆனால் இதில் ஆத்திரமடைந்த கோட்டைமேடு பகுதியைச் சேர்ந்த ஏழு பேர் கொண்ட கும்பல் முகமது ஷெரீப் குடும்பத்தினருக்கு இட்லி வாங்கி கொண்டு பூந்தோட்டம் வீதி வழியாக சுமார் ஒன்பது முப்பது மணி அளவில் மோட்டார் சைக்கிளில் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த பொழுது அங்கு ஆயுதங்களுடன் மறைந்திருந்த அந்த கும்பல் முகமது ஷெரீப்பை வழிமறித்து கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களால் தலையை குறிவைத்து சராமரியாக தாக்கியுள்ளனர். அப்போது முகமது ஷெரீப் மோட்டார் சைக்கிளை கீழே போட்டுவிட்டு ஓடியுள்ளார். அவரை துரத்திச் சென்ற அந்த கும்பல் பின்பக்க தலை மற்றும் முதுகில் சராமரியாக தாக்கியுள்ளனர். இதில் பலத்த காயம் ஏற்பட்டு இரத்த வெள்ளத்தில் கிடந்துள்ளார். இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு புதுவை அரசு பொது மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்ட முகமது ஷெரீப்பிற்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கோட்டக்குப்பம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் விஸ்வநாதன் தலைமையிலான போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனையடுத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மற்றும் முகமது ஷெரீப்பின் உறவினர்கள் கோட்டக்குப்பம் போலீஸ் நிலையத்தில் திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் முகமது ஷெரீப்பிடம் போலீசார் வாக்குமூலம் பெற்று அதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். அசம்பாவிதம் ஏதும் நடைபெறாமல் இருக்க கோட்டைமேடு இந்திரா நகர் பகுதியில் பாதுகாப்பு பணியில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். தாக்கியவர்களை கைது செய்ய தனிப்படை அமைத்து போலீசார் தேடி வருகின்றனர். வடி சாராய ஆலையிலிருந்து ஐம்பத்தி மூன்று ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்து பல்வேறு அரசியல் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி வில்லியனூர் அடுத்த ஆரியபாளையம் பகுதியில் உள்ள வடி சாராய ஆலையில் பணிபுரிந்து வந்த ஐம்பத்தி மூன்று நிரந்தர ஊழியர்களை பணி நீக்கம் செய்த துறையை கண்டித்து மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் அப்பகுதியில் வில்லியனூர் போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதனையடுத்து பாதிக்கப்பட்ட ஐம்பத்தி மூன்று ஊழியர்களுக்கும் ஆதரவாக பல்வேறு கட்சிகளான காங்கிரஸ், திராவிட முன்னேற்றக் கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, வன்னியர் சங்க பேரவை போன்ற கட்சியின் நிர்வாகிகள் ஒன்றிணைந்து பாதிக்கப்பட்ட ஊழியர்களுக்கு குரல் கொடுக்கும் விதமாக வடி சாராய ஆலை நுழைவாயில் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டதை தொடர்ந்து துறையின் நிர்வாக இயக்குநர் சத்தியமூர்த்தி போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் நேரடியாக சந்தித்து பேசினார். அப்பொழுது கட்சி நிர்வாகிகள் மற்றும் பாதிக்கப்பட்ட ஊழியர்கள் முன்னிலையில் நிர்வாக இயக்குநர் பேச்சுவார்த்தையில் நடத்தியதில் சமரசம் தீர்வாக துறையின் சேர்மன் மற்றும் துறையின் செயலரிடம் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களின் பிரச்சினைகளை எடுத்துரைத்து இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் என்றும் அதுவரையில் தற்பொழுது ஜெம் நிறுவனத்தின் மூலமாக தற்காலிக ஊழியர்கள் நியமிப்பது நிறுத்தி வைக்கப்படும் என நிர்வாக இயக்குநர் உறுதி அளித்ததின் பேரில் போராட்டமானது தற்காலிகமாக கைவிடப்பட்டது. பேரறிஞர் அண்ணாவின் நினைவு தினத்தை ஒட்டி அரசு சார்பில் அவரது உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்பட்டது. நினைவு நாளையொட்டி பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், திருமுருகன், துணை சபாநாயகர் ராஜவேலு மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதேபோல் திமுக, அதிமுக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தமிழகம் புதுச்சேரி மீனவர்களை இலங்கை கைது செய்வதற்கு முடிவு காண பிரதமர் முன் வர வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். தமிழகம் புதுச்சேரி மீனவர்களை இலங்கை ராணுவம் தொடர்ந்து கைது செய்து வருகின்றது. சிறிய நாடான இலங்கை இந்தியாவை மிரட்டுகின்றது. இதற்கு ஒரு முடிவு காண பிரதமர் முத்தரப்பு குழு கூட்டத்தை கூட்ட வேண்டும். காங்கிரஸ் பிரதமர் மன்மோகன் சிங் ஆட்சியில் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மீனவர்களை மீட்டு படகுகளை வெளியே கொண்டு வந்துள்ளோம். ஆனால் தற்போது ஆளும் மோடி அரசில் இந்த பிரச்சினை ஏன் தீர்க்கப்படவில்லை? இலங்கை ராணுவத்தின் துப்பாக்கி சூட்டில் காரைக்கால் மீனவர்கள் காயமடைந்து பாதிக்கப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டு இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை மத்திய அரசு உடனடியாக மீட்க வேண்டும். இந்த விஷயத்தில் மத்திய அரசு மெத்தனமாக உள்ளது என தெரிவித்தார். இந்த விஷயத்தில் மத்திய அரசு மெத்தனமாக உள்ளது என குற்றம் சாட்டினார். மேலும் புதுச்சேரி புதிய பேருந்து நிலையம் இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டு வருகின்றது. இதில் மிகப்பெரிய ஊழல் நடந்துள்ளது. இதில் பத்து கோடி ரூபாய் கூட செலவு ஆகவில்லை என குற்றம் சாட்டியவர் புரோக்கர்களை வைத்து லஞ்சம் வாங்குகின்றனர். புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள அனைத்து கடைகளும் ஏலம் விட வேண்டும். நீதிமன்றம் தீர்ப்பை நீர்த்து போகச் செய்ய முதலமைச்சர் பேருந்து நிலையத்தை திறக்காமல் காலம் தாழ்த்துவது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ளார். புதுச்சேரி அரசு மீது தொடர் ஊழல் குற்றச்சாட்டுகளை கூறி வருகிறோம். ஆனால் ஆளும் அரசிடமிருந்து பதில் இல்லை. சட்ட ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது. எனவே இவற்றிற்கு தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் ரங்கசாமி பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். பேரறிஞர் அண்ணாவின் நினைவு தினத்தை ஒட்டி மதிமுக சார்பில் அவரது உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஆறாவது நினைவு தினம் புதுச்சேரி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் அனுசரிக்கப்பட்டது. மதிமுக மாநில செயலாளர் ஹேமா பாண்டுரங்கன் தலைமையில் அவைத்தலைவர் செல்வராசு முன்னிலையில் நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஊர்வலமாக சென்று பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் கடலூர் மாவட்டம் செயலாளர் ராமலிங்கம், முன்னாள் பொறுப்பாளர் கபிரியேல், மொழிப்போர் தியாகி பாவாடைசாமி, புதுச்சேரி மாநில பொருளாளர் சந்தோஷ்குமார், துணைச் செயலாளர்கள் கலைவாணன், ராமசேகர், மூர்த்தி, எலிசபெத், தலைமை செயற்குழு உறுப்பினர் இளங்கோ, பொதுக்குழு உறுப்பினர்கள் முகமது இப்ராஹிம், மாசிலாமணி, ஆதிமூலம், உருளையன்பேட்டை தொகுதி செயலாளர் சதீஷ் என்கின்ற சக்திவேல், மற்ற தொகுதி செயலாளர்கள் கதிரவன், கந்தன், சரத்குமார், முரளி, கோபிநாத், சந்திரன், சீராபதி, தண்டபாணி, பிரபாகரன், மகளிர் அணி செயலாளர் தமிழ்ச்செல்வி, மதிமுக தொழிற்சங்க வேத வேணுகோபால் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து புதியதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக புதுச்சேரி மாநில நிர்வாகிகள் மாநில செயலாளர் ஹேமா பாண்டுரங்கன் தலைமையில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவிடம் வாழ்த்து பெற புதுச்சேரியிலிருந்து சென்னை மதிமுக தலைமை அலுவலகத்திற்கு புறப்பட்டுச் சென்றனர். நடிகர் சிலம்பரசனின் பிறந்தநாளையொட்டி மணக்குளர் விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டது. நடிகர் சிலம்பரசன் பிறந்த நாளையொட்டி புதுவை சிம்பு தலைமை மன்ற தலைவர் பாபு தலைமையில் புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து வழிபாடு செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் புதுவை மாநில கௌரவ தலைவர் பசுபதி முன்னிலை வகித்தார். மேலும் மாநில ஆலோசகர் அசோக்ராஜ், சந்தானம், அருண், குமரேசன், நந்தகுமார், தயாளன், கார்த்திக், விக்கி, பரணி ஆகியோர் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கி பங்கேற்று பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கினர். புதுவை எம்ஜிஆர் பேரவை சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் நினைவு தினத்தை ஒட்டி அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. புதுச்சேரி மாநகர எம்ஜிஆர் பேரவை சார்பில் பேரறிஞர் அண்ணா நினைவு நாளை ஒட்டி அவரது சிலைக்கு பேரவைத் தலைவர் சுப்பிரமணியன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் செயலாளர் ரத்னகுமார், பொருளாளர் ரெங்கநாதன், இணைச் செயலாளர் சாம்ராஜ், துணைத் தலைவர் ஜெயராம் மற்றும் பொறுப்பாளர்கள் சுத்துகேணி பாஸ்கர், பரமேஸ்வரி, தாந்தோணி ரமேஷ், ராஜசேகர், பூக்கடை ராஜா, கண்ணையன், சிவகுமார், தண்டபாணி, ஜெயா, சோமசுந்தரம், சந்திரசேகர், சவுந்தரராஜன், மாசிலாமணி, தமிழரசி, அனிதா, கணேசன், பிரபாகர் மற்றும் திரளான எம்ஜிஆர் பற்றாளர்கள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். காட்டேரிக்குப்பத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் ஆலயத்தில் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் காட்டேரிக்குப்பம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு சித்தி விநாயகர் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் சுவாமி ஆலயத்தில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இரவு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் பெருமானுக்கு திருக்கல்யாண வைபோகமும் நடைபெற்றது. இதனையொட்டி சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீவள்ளி தெய்வானை உடனாகிய சுப்பிரமணியர் பெருமாள் மணக்கோலத்தில் எழுந்தருளினார். அப்போது சுவாமிகளுக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்கப்பட்டன. பின்னர் இசை வாத்தியங்கள் முழங்க சுப்பிரமணிய பெருமாள் தாலி கட்டி வள்ளி தெய்வானையை ஏற்றுக்கொண்டார். அப்போது பக்தர்கள் அரோகரா கோஷம் எழுப்பி பூக்களை தூவி பய பக்தியுடன் சுவாமி தரிசனம் செய்தனர். திருக்கல்யாண உற்சவத்தில் பங்கேற்றால் திருமண தடை நீங்கி வாழ்வில் சுபகாரியம் பிறக்கும் என்பது ஐதீகமாகும். திருக்கல்யாண உற்சவ நிகழ்ச்சியில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் பக்தர்களுக்கு அறுசுவை விருந்து வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை காட்டேரிக்குப்பம் ஊர் கிராம பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். சர்வீஸ் சாலை அமைத்திட கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி ஆளும் என்ஆர் பாஜக கூட்டணி அரசை கண்டித்தும் ஒன்றிய தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தை கண்டித்தும் புதுச்சேரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் திருபுவனை தொகுதி செயலாளர் ஈழவளவன் தலைமையில் திருபுவனை மேம்பாலம் அருகில் சர்வீஸ் சாலை அமைத்திட வலியுறுத்தி பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மைச் செயலாளர் தேவ பொழிலன், திமுக சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தமிழ்நாடு பொதுச் செயலாளர் தலையாரி, பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மைச் செயலாளர் தொண்டரணி வளவன், அமைப்புச் செயலாளர் அமுதவன், மாநில பொருளாளர் தமிழ்மாறன், தலைமை நிலைய செயலாளர் செல்வநந்தன், மாநில செயலாளர் தேர்தல் பணிக்குழு அரிமா தமிழன், காங்கிரஸ் பொதுச் செயலாளர் தனுசு, திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் காந்தி, திமுக தொகுதி செயலாளர் செல்வ பார்த்திபன், அன்புமணி, வடிவேலு, ஆதவன், கார்முகில், எழில்மாறன், வாகை அரசு, துளசி பெருமாள், ஜெயக்குமார், முகிலன், சங்கர், கனியமுதன், சரவணன், அகன், சந்திரசேகரன், வினோத், வாணிதாசன், பிரதீப், ராஜன், அருள்வேல், விஜயசங்கர், அருண்குமார் மற்றும் பலர் கலந்து கொண்டு ஒன்றிய அரசிற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். நல்லவாடு பகுதியில் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் சாலை வளர்ச்சி நிதியின் கீழ் நல்லவாடு கிராமத்தில் பதினோரு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் நூற்றி நாற்பது மீட்டர் நீளத்திற்கு பிரதான யூ வடிவ வடிகால் வாய்க்கால் அமைப்பதற்கும் மணவெளி பகுதி விக்டோரியா நகரில் உள்ள வாய்க்கால் மீது நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கல்வெட்டுகள் அமைப்பதற்கும் பூமி பூஜை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜ், இளநிலை பொறியாளர்கள் சரஸ்வதி, சுரேஷ் மற்றும் முக்கிய பிரமுகர்கள், பாஜக மாவட்ட தலைவர் சுகுமார், கிருஷ்ணமூர்த்தி ரெட்டியார், சக்திவேல், மாவட்ட துணைத் தலைவர் மணிகண்டன், நல்லவாடு கிராம அங்காளம்மன் கோவில் பஞ்சாயத்தார், நல்லவாடு வடக்கு பஞ்சாயத்தார், நல்லவாடு தெற்கு பஞ்சாயத்தார் மற்றும் மணவெளி பகுதி முக்கிய பிரமுகர்கள் என் எஸ் கே செழியன், கலைவாணன், தனுசு மற்றும் அந்தந்த பகுதி பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் அமைந்துள்ள சிவவல்லி விலாஸ் நகைக்கடையில் வைர நகைகளின் கண்காட்சி நடைபெறுகின்றது. புதுவை நேரு வீதியில் அமைந்துள்ள சிவவல்லி விலாஸ் நகைக்கடையில் வைர நகை கண்காட்சி இன்று முதல் வருகின்ற ஏழாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதனையொட்டி துவக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை வள்ளி விலாஸின் உரிமையாளர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். கண்காட்சியில் வைரத்திலான மோதிரம், தோடு, மூக்குத்தி, கம்மல், செயின், நெக்லஸ், ஆரம் போன்ற பல வகையான வைரங்கள் பதித்த நகைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இக்கண்காட்சியில் பொதுமக்கள் உட்பட வாடிக்கையாளர்கள் பலர் நேரில் சென்று நகைகளை உற்சாகத்துடன் பார்வையிட்டு வாங்கிச் செல்கின்றனர்.
அதான் டெலிவரி இன்னிலேருந்து ஒரு ஒன் மந்த் டைம் இருக்குது, அவ்வளோதான். ஓகே,
புதுச்சேரி பொதுப்பணித்துறை சார்பில் புதுச்சேரி கடலூர் சாலை காட்டுக்குப்பம் முதல் கன்னியக்கோவில் பெட்ரோல் பங்க் வரை மூன்று கோடியே முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவீட்டில் யூ வடிவ வடிகால் அமைக்க நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் முதல்வர் ரங்கசாமி, அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தேசிய நெடுஞ்சாலை கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் ஆறுமுகம், இளநிலை பொறியாளர் ரமேஷ்குமார், திமுக மற்றும் கூட்டணி கட்சி தொகுதி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட சிறுவர்களுக்கு சத்துணவு வழங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் திருபுவனை தொகுதியில் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் நிகழ்வை ஒட்டி கழக தலைவர் விஜயின் சொல்லுக்கிணங்க, கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தின் ஆணைக்கிணங்க, புதுச்சேரி மாநில செயலாளர் சரவணனின் ஆசியோடு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் திருபுவனை தொகுதி நிர்வாகி ஆர் கே ராஜா சார்பில் திருபுவனை தொகுதி மகளிரணி நிர்வாகி கிருத்திகா ராஜசேகர் ஏற்பாட்டில் சிறுவர் சிறுமிகளுக்கு ரொட்டி, பால், பழ வகைகள், சிறுதானிய உணவுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் திருபுவனை தொகுதி நிர்வாகிகள் அசோக், செந்தில்குமார், அபிமன்னன், சிவா, பூவரசன், வழக்கறிஞர் வெற்றிவேல், பிரகாஷ் மற்றும் கிளை மன்ற உறுப்பினர்கள் ஷாஜகான், ஆகாஷ், மணி, மாதவன், சரவணன், கிருஷ்ணதாஸ், சத்யசீலன், ராமன், சிவா, அன்பு, ராஜசேகர், சாந்தராஜ் மற்றும் உறுப்பினர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்து எழுநூற்றி ஐந்து ரூபாய், ஒரு பவன் அறுபத்தி ஓராயிரத்து அறுநூற்றி நாற்பது ரூபாய், வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்து நாற்பது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவை அருகே விசிக பிரமுகரை வெட்டிய கும்பலுக்கு போலீசார் வலைவீச்சு. வடி சாராய ஆலய ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்து பல்வேறு கட்சியினர் போராட்டம். பேரறிஞர் அண்ணா நினைவு தினத்தையொட்டி அவரது உருவ சிலைக்கு அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.